அன்பிற்குரிய நண்பர்களே, வணக்கம். இன்று பல மனிதர்களிடமும் இல்லாதிருப்பது, அதற்காக பல மனிதர்கள் பலவிதமாய் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பணம் அல்ல, பணம் அழியக்கூடியது. நாம் சொல்ல விரும்புவது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை இருந்தால் வாழ்வின் வெற்றிகள் வெகு இயல்பாக வந்து சேரும். அதற்கு மிக உதாரணமாக, மிக சரியான உதாரணமாக இருப்பவர் அமெரிக்க விஞ்ஞானி ஜான் பார்டின். அவருடைய வாழ்வில் நடந்த சம்பவத்தின் ஒன்றை கூறி தன்னம்பிக்கை எவ்வாறு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டை தான் நான் இன்று கூறவிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் டிரான்சிஸ்டரை கண்டுபிடித்ததற்காகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் மின்தடை சிறிதுமின்றி மின்சாரத்தை கடத்தும் கடத்திகளை பற்றிய உண்மைகளை கண்டுபிடித்ததற்காக இயற்பியல் துறையில் இரு முறை நோபல் பரிசு பெற்ற ஜான் பார்டினுடைய வரலாற்றில் நடந்த சம்பவம்தான் இது. பார்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றபோது அவரது இரு மகன்களும் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்தனர். எனவே அவர்கள் இருவரையும் தொந்தரவு செய்ய விரும்பாது நோபல் பரிசு வழங்கும் விழாவுக்கு ஒரு மகனை மட்டும் அழைத்து கொண்டு வந்தார் ஜான் பார்டின். பார்டினின் வாழ்க்கையில் நடைபெறும் மிக முக்கியமான விழாவுக்கு அவர் தன்னுடைய குடும்பத்தினரை அழைத்து வராததை ஸ்வீடன் நாட்டு மன்னரான குவாஸ்டாவோ விரும்பவில்லை. பிள்ளைகள் இருவரையும் அழைத்து வராததற்காக அவர் ஜான் பார்டினை நாகரிகமாக கடிந்து கொண்டார். அப்போது மன்னரிடம் பார்டின் சொன்னார், மாட்சிமை பொருந்திய மன்னர் பெருமானே, நான் இரண்டாம் முறை பரிசு பெற மீண்டும் உங்கள் அவைக்கு வருவேன். அப்போது தங்கள் விருப்பம் போல என் இரு பிள்ளைகளையும் அழைத்து வருகிறேன் என்றார். மன்னர் அதை கேட்டு ஆச்சரியம் அடைந்திருக்கக்கூடும். ஆனால் பார்டின் தான் சொன்னதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் நிரூபித்தார். ஆம், அப்போது மின்சார கடத்திகள் பற்றிய உண்மைகளை கண்டுபிடித்ததற்காக அவருக்கு இரண்டாவது முறையாக நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. சொன்னபடியே அவர் தனது இரு மகன்களையும் பரிசளிப்பு விழாவிற்கு அழைத்துச் சென்று மன்னரை மகிழ்வித்தார். எவ்வளவு தன்னம்பிக்கை இருந்தால் பதினாறு ஆண்டுகளுக்கு பின் தான் செய்யப்போகும் சாதனையை ஒருவரால் முன்கூட்டியே அறிவிக்க முடியும். இன்றைய இளைஞர்களுக்கு பாடமாக ஜான் பார்டினுடைய இந்த வாழ்க்கை சம்பவம் பாடமாகிறது. வாருங்கள், நாமும் தன்னம்பிக்கை பெறுவோம். நன்றி, வணக்கம்.